21 போட்டிகள், 67 நாட்களுக்கு பிறகு நமது Tamil Thalaivas 8 வெற்றிகள், ஒரு டையோடு நிற்கின்றனர். மாபெரும் வெற்றிகளுக்கு வாய்ப்புள்ளதாக நினைத்த வேளையில் ஒரு நொடியில் தலைகீழாக மாறியது இந்த Season. நம்பிக்கை நிரம்பி வழிந்த வேளையில் ஆரம்பத்தில் நம்பிக்கையாலும் பின்னர் காயங்களினால் நிரம்பி வழிந்தது இந்த Season. நாயகர்கள் நின்ற இடத்தில் புதியவர்களை நிரப்பியது இந்த Season.
Tamil தலைவாஸோட மிக முக்கியமான ரைடரா மாறி இருக்காரு மொயின் ஷபாகி.
தொடர்ச்சியான முயற்சிக்கு பலன் உண்டு என கூறியது இந்த Season. மாபெரும் வெற்றிகள் சாத்தியம் என கற்பித்தது இந்த Season.
இந்த சீசனோட ஹையஸ்ட் பாயிண்ட்ஸ் பதிவு செஞ்சிருக்காங்க Tamil Thalaivas அணி.
இந்த Season நமக்கு சாதகமாக அமையாவிட்டாலும் நம்மாலும் சாதிக்க முடியும் என நம்பிக்கை கொடுத்துள்ளது. இனி வரும் காலங்கள் நமதாகட்டும்.